சிவந்தி ஆதித்தனார் கல்லூரியில் இந்த கல்லூரியை மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் நம்பர் 1 கல்லூரியாக கொண்டு வருவதற்கு காத்துக் கொண்டிருக்கின்ற கல்லூரி முதல்வர் அவர்களே, நமது தென்குமரி கல்விக் கழகத்தின் ஆற்றல்மிகு செயற்குழு உறுப்பினர் பாசமிகு சகோதரர் ஐயப்பன் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற வழக்கறிஞர் ராஜேஷ் அவர்களே, இப்படி ஒரு கோடைக்கால பயிற்சி முகாமை மிகவும் மிகவும் சிறப்பாக அமைவதற்கு காரணமாக அமைந்திருக்கின்ற எங்களுடைய தென்குமரி கல்விக் கழகத்தின் செயற்குழு உறுப்பினர் மற்றும் சிவந்தி ஆதித்தனார் கல்வித்துறையின் இணைச் செயலாளர் பாசமிகு சகோதரி திருமதி சுதாமதி அவர்களே, மற்றும் இந்த சம்மர் முகாமை சிறப்பாக நடைபெறுவதற்கு தங்களது குழந்தைகளை இங்கு அனுப்பி வைத்த பெற்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் நான் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உண்மையிலே இந்த சில குறுகிய நாட்களில் நீங்க எல்லாருமே தேவதைகளாக, தேவதைகள் இந்த வளாகத்தில் நடமாடுவதாகத்தான் நாங்கள் பார்த்தோம். இந்த அருமையான வாய்ப்பை ஒருங்கிணைத்து நடத்தி தந்த திருமதி சுதாமதி மேடம் அவர்களுக்கும் இந்த சிவந்தி ஆதித்தனார் கல்லூரியின் சார்பிலும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்களும் இன்னும் நிறைய பயிற்சிகள் இன்னும் நமக்கு நடக்கும். உங்களுக்கு விடுமுறை தோறும் நம்ம கல்லூரியில் நிறைய பயிற்சிகள் நடைபெறும். அந்த வகுப்புகளில் கலந்து கொண்டு நீங்களும் பயனடைய வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.
கிட்டத்தட்ட 195 ஸ்டூடெண்ட்ஸ் இங்க இருந்தாங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சுதாமதி அவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த முயற்சிக்கு எல்லோரும் ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுங்களேன். நல்ல கைத்தட்டல். பெண்களுக்கு முக்கியத்துவம் எவ்வளவு அழகா இருக்குங்கிறது தெரிஞ்சிடும். இந்த கல்லூரியின் முதல்வரும் ஒரு பெண் தான். பிரின்சிபால் அருணா அவர்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்துவோம். எந்த இடத்திலும் உபயோகப்படுத்துவோம் என்பதற்கு ஒரு முன்னுதாரணமாக தான் இந்த கேம்பை நான் பார்க்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா அதிகபட்சமாக பெண்கள் கூட்டம், இளம் பெண்கள், இளம் தலைமுறையினருக்கு இந்த உலகத்தில் சாதிக்க வேண்டும் என்ற அக்கறை இருக்கிறது என்பதை இங்கே பார்க்க முடிகிறது. ஏன்னா பெண்கள்லாம் வீட்டில் வந்து சமையல் பண்ணணும், துணி துவைக்கணும், விறகு சுமக்கணும், இப்படி.
இருந்த ஒரு காலங்கள் அடிபட்டு உடைபட்டு இன்று அப்படி உற்சாகத்தில் அப்படி மேல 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 பறந்து கொண்டே இருக்கிறார்கள். ஓகே ஓகே, இருக்கு. ஓகே, சந்தோஷம். சுதாபதி திட்டாதீங்க, இன்னைக்கு ஒரு நாள் சந்தோஷம் போட்டு அப்படி சத்தம் போடட்டும், ஜாலியா இருக்கட்டும். இன்னைக்கு இந்த குரல் எதிரொலிக்கணும் அப்படின்னு கேட்கறேன். ஓகே ஓகே, சந்தோஷம். வந்து பாருங்க, முகம் ஃபுல்லா அப்படியே பல்லுகளா தெரியுது பாருங்க, உற்சாகம் ஊற்றெடுக்குது. அப்படியே சந்தோஷமா இருக்கட்டும். இன்னைக்கு ஒரு நாளும் இவ்வளவு நாள் தான் நீங்க நிறைய கிளாஸ் எடுத்திருப்பீங்க, இன்னைக்கு ஒரு நாள் ஜாலி விட்டுருங்க. உங்களுடைய தலைவர்களை வைத்துதான், அந்த முதல்வர்களை வைத்துதான் அந்த கல்லூரி எப்படி நடக்கிறது, அந்த ஆளுமை எப்படி இருக்கிறது, அந்த டீச்சர்ஸ் எப்படி நடத்த வேண்டும், அந்த மாணவ செல்வங்களை எப்படி வழிநடத்த வேண்டும், அவர்களுக்கு எதிர்காலத்தை எப்படி அந்த பாதையை வகுத்து கொடுத்தவர்கள் அந்த கல்லூரியின் தலைவர்கள், முதல்வர்கள், பிரின்சிபல். அப்படிப்பட்ட ஒரு வைகுண்ட பாலிடெக்னிக் பிரின்சிபலாக இருக்கின்ற அருமை சகோதரர் சங்கரலிங்க ராஜன் அவர்களுக்கு அடுத்த கைத்தட்டல். தர்மலிங்க உடையார் அவர்களை கைத்தட்டி வரவேற்போம். உழைத்துக் கொண்டிருக்கின்ற என் தோழர்கள், மேலோர்கள், சான்றோர்கள் அனைவரும் இந்த மேடையில் இருக்கிறார்கள். அத்தனை பேருக்கும் ஒரு மொத்த கைத்தட்டல் கொடுத்துங்க. உங்களுடைய திங்கிங் எல்லாம் எப்பவுமே இளமையோடு இருக்க வேண்டும்.
காய்கறி, இலை காய்கறி, இலையை காய்கறியாக பயன்படுத்துவோம். இலை காய்கறி தரைக்கு மேலே காய்க்கக்கூடிய பழங்களாக இருந்தாலும் சரி, காயாக இருந்தாலும் சரி, தரைக்கு மேலே காய்க்கக்கூடிய காய்கறி, தரைக்கு கீழே காய்க்கக்கூடிய காய்கறி. தரைக்கு கீழே காய்க்கக்கூடிய காய்கறியை ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுவீங்களா? யார்? சொல்லுமா, வா சொல்லு. என்ன என்ன சொல்லுமா? கீரையா? இலை காய்கறின்னு சொல்றதுல கீரை. ஓகே, இலை காய்கறி கீரை. தரைக்கு கீழே தக்காளி எங்க காய்க்கும்? ஓ, நீ மூணுக்கும்.